அனைவருக்கும் வணக்கம். IRCTCயை பொறுத்த வரைக்கும் ரீக்ரெட் REGRET அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டு தான் இருந்தாங்க. அதற்கான விளக்கத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதற்கான விளக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ரீக்ரெட்டுங்கிறது எந்த ஸ்டேஜுக்கு அடுத்தபடி அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிச்சிங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ இந்த ரீக்ரெட் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். இப்போ நம்ம ட்ரெயினில் வந்து கன்ஃபார்ம் டிக்கெட் வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிடுவோம். ஒரு எந்த ஒரு ட்ரெயினாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸாக இருந்தாலும் சரி, மும்பை எக்ஸ்பிரஸாக இருந்தாலும் சரி, தான்பாத் எக்ஸ்பிரஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ட்ரெயினாக இருந்தாலுமே வந்து ஒரு கன்ஃபார்ம் டிக்கெட் வருது, ஒரு 300 டிக்கெட் 500 டிக்கெட் வெளியிடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த 500 டிக்கெட் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் டிக்கெட்டாக புக் ஆகிட்டே இருக்கும். ஓகேவா? அப்படி புக் ஆகிட்டு அது வந்து கன்ஃபார்ம் டிக்கெட் வந்து காலியாக போகிற சமயத்தில், அதாவது 1 அப்படின்னு சொல்லிட்டு காலியாகி அடுத்த ஸ்டெப் என்ன வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா RAC அப்படின்னு சொல்லிட்டு வரும். RACனா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பேர்த்த ரெண்டு பேருக்கு பிரித்து கொடுப்பாங்க. அந்த வீடியோட ஃபுல் லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் RAC எவ்வளோ எந்த அளவுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 110 அந்த மாதிரி 115 120க்குள்ளே கொடுப்பாங்க RAC. அதாவது ஒரு ட்ரெயினில் இவ்வளோ தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், அவ்வளோ கொடுப்பாங்க. அந்த 120 பேரும் RAC டிக்கெட்டை புக் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தபடியாக என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா waiting list. Okay, waiting list எவ்வளோ எந்த அளவுக்கு கொடுப்பாங்கன்னா ஒரு 180 வரைக்கும் கொடுப்பாங்க. ஏன்னா வந்து போன வருஷம் அதே ட்ரெயினில் எந்த அளவு புக் ஆயிருக்கு, எந்த அளவு வந்து வெயிட்டிங் லிஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு, அதாவது எந்த அளவு மக்கள் வந்து அந்த ட்ரெயினில் இந்த, அதாவது ஒரு தீபாவளி நாளாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு நாட்களாக இருக்கலாம், அதாவது போன வருஷத்தை வச்சு மெயின்டைன் பண்ணி அவங்க வந்து போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் அப்படியே அப்படியே வந்து பார்த்து இத்தனை வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஓகேவா? அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டையும் தாண்டி மக்கள் புக் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை ரீக்ரெட் ஆக்கி விட்ருவாங்க. அப்படின்னா இனிமே வந்து புக் பண்ணவே முடியாது. அதாவது வேரியஸ் ரீசன், இந்த மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கக்கூடிய வெயிட்டிங் லிஸ்ட்டே வந்து அதிகமாக போனாலுமே ரீக்ரெட் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேறு ரூட்டு, அதாவது அந்த ட்ரெயினை வேறு ரூட்டுக்கு மாற்றி விட்டாலும் ரீக்ரெட் கொடுப்பாங்க. அப்போ வந்து நிறைய ரீசன்னால REGRET அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் ரீக்ரெட்னா எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தபடியாக அந்த ட்ரெயினில் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டே புக் பண்ண முடியாது, வெயிட்டிங் லிஸ்ட் கூட புக் பண்ண முடியாது அப்படிங்கிற சமயத்தில் ரீக்ரெட் கொடுப்பாங்க. ஓகே, இப்போ வந்து புரிஞ்சிருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோட சந்திப்போம். ஓகே, ஏதாவது புரியலை அப்படி சொல்லினா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக அதை விரிவாக விளக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஓகே, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.